Welcome back to our YouTube channel Rajapriya Kitchen and Co. யார் உங்களை பார்த்தாலும் வீட்டில் சும்மா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்களா? இல்லை வீட்டில் இருக்கிறவங்களே உங்களை வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்களா? வீட்டில் இருந்தே என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லரிங் டெய்லரிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பிஸ்னஸ். டெய்லரிங் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதுவே உங்களுக்கு போதும். நீங்கள் வீட்டிலேருந்து சூப்பராக அந்த பிஸ்னஸ் பண்ணலாம். நீங்கள் எல்லாருக்குமே அவங்கவுங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் கிடைக்காது. சிலருக்கு கிடைக்கலாம், சிலருக்கு கிடைக்காம போகலாம். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு சுடிதார் தைக்கிறீங்கன்னா கூட அதுக்கு ஒரு நீங்கள் ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். அது வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி தர்றதுக்கே. அதனால் டெய்லரிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பிஸ்னஸ்ங்க, ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன். Next tailoring class. Tailoring class மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது மூலயமா உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் அதுலேருந்து நல்ல அமௌண்ட் வந்து நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். அதனால் டெய்லரிங் கிளாஸும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பிஸ்னஸ். நெக்ஸ்ட்டு ஆரி ப்ளவுஸ். இப்போ இருக்கிற மேரேஜ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு கிராண்டான ஒரு ப்ளவுஸ் தான் கேட்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல நல்ல பிஸ்னஸ் தாங்க. ஒரு ப்ளவுஸ்க்கு நீங்கள் எப்படியும் தௌசண்ட்க்கு மேலே தான் நீங்கள் வாங்கவே போகிறீங்க. அதனால் இது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் சொல்லுவேன். Next embroidery saree. Embroidery சாரீயும் சாரீ நீங்கள் வாங்கி அதில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி கொடுக்குறதும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். எல்லாருமே ஏதாவது ஒரு யூனிக்கான ஐட்டம் தான் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டிசைன் எல்லாம் கற்று அதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் பிட்டு. எந்த ஒரு ப்ளவுஸ் எடுத்தாலுமே நீங்கள் அதில் வந்து உள்ள ஒரு துணி கொடுத்து தான் ஆகணும். அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டை வாங்கி அதையும் நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். டக்குன்னு யாருக்கா திடீர்னு வேணும்னா வந்து வாங்கிக்குவாங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி சேல் பண்ணலாம். Next saree business. Saree மொத்தமாக வாங்கி வந்து வச்சுக்கிட்டு ஒரு வண்ணாரப்பேட்டையோ இல்லை எங்கேயோ சம்திங் ப்ளேஸில் வாங்கி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் வீட்டில் வந்து உங்கள் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் நான் சொல்லுவேன். Next nightie. Nightie அதாவது எல்லாருமே வீட்டில் வந்து நைட்டி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கா இருக்கிற மாதிரி எல்லா கேர்ள்ஸும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நைட்டி கண்டிப்பாக ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக எல்லாமே வாங்குவாங்க. Matching readymade blouse. Readymade blouse அது நீங்கள் ஒரு நல்ல டிசைன் வாங்கி வீட்டில் சேல் பண்ணிங்கன்னா அதுவும் கண்டிப்பாக சூப்பராக போகுங்க. ஹேண்ட்மேட் ஜுவல்லரி, பீட்ஸ் வச்சு த்ரெட்ஸ் வச்சு ஜுவல்லரி மேக் பண்ணி நீங்கள் அதை சேல் பண்ணலாம். அதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான்.
பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெலாம் அந்த டிசைன்லாம் காமிச்சு சொன்னீங்கன்னா அது அங்கங்கே பரவி கண்டிப்பாக உங்களுக்கு அது சேல் ஆகும். கேண்டில் மேக்கிங், வீட்டிலையே அழகழகான கேண்டில் மேக் பண்ணலாம். அதுலேயுமே ஸ்மெல் வர மாதிரி ஒரு கேண்டில், ஸ்மெல் இல்லாமல் சென்டட் கேண்டில், அன்சென்டட் கேண்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த இது கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே அது கண்டிப்பாக வாங்குவாங்க. சோப் மேக்கிங், வெளியே கெமிக்கல் சோப் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே சோப் ரெடி பண்ணி அதை நம்ம சேல் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த இது பிஸ்னஸ் சூப்பராக போகும். அதனால் நீங்கள் சோப் மேக் பண்ணி கூட சேல் பண்ணலாம். பேக்கிங், அதாவது வீட்டிலே நம்ம கேக் ரெடி பண்ணுறது, குக்கீஸ் ரெடி பண்ணுறது, ப்ரெட் ரெடி பண்ணி சேல் பண்ணுறது, இதெல்லாம் மஸ்ட்டுங்க. இது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் சொல்லுவேன். நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நைட்டிங் ஆர் க்ரோச்சட், அதாவது வீட்டிலேருந்தே அந்த கிளாத் கிளாத்திங் வச்சு ரெடி பண்ணுறது, டிசைன் டிசைனாக ரெடி பண்ணுறது, ஹோம்மேட் அக்சசரிஸ் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். Paper crafting, homemade cards, gift box, இதெல்லாம் அந்த மாதிரி ரெடி பண்ணலாம் நீங்கள். அப்சைக்கிள்டு ப்ராடக்ட்டு, அதாவது old cloth, old plastic plastic bottles, இந்த மாதிரி அன்வான்ட் திங்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தூக்கி போடாமல் அதை வச்சு நீங்கள் ஒரு நியூ ப்ராடக்ட் ரெடி பண்ணி அதை நீங்கள் சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பிக்கிள்ஸ், ஊறுகாய் ஊறுகாய் ரெடி பண்ணி, ஏன்னா ஊறுகாவும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஊறுகாவும் ரெடி பண்ணி நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். ஒவ்வொரு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், சம்திங் இன்னும் என்னென்ன ஊறுகாய்லாம் உங்களுக்கு தெரியுமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கலாம். ஹெர்பல் ப்ராடக்ட்டு, இன்னும் நிறைய பேர் ஹெர்பல் திங்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கெமிக்கல் வேண்டாம், ஹெர்பல் சைட் போகலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் யோசிச்சுட்ருக்காங்க. அதனால் நீங்கள் ஹெர்பல் ப்ராடக்ட் கூட நீங்கள் வந்து வாங்கி வீட்டிலேருந்து நீங்கள் சேல் பண்ணலாம். கஸ்டமைஸ்டு கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதாவது ஃப்ரேம்ஸு, மக்ஸு, கீ செயின், இதெல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி நீங்கள் அதை சேல் பண்ணலாம். இந்த மாதிரி மக்குக்கு ஃபோட்டோ வைக்கிறது, ஏன்னா அதெல்லாம் கிஃப்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். கீ செயின், அதில் பிக்சர் ஒட்டி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் சம்திங் நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். Handmade bag, purse and wallet, இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஹேண்ட்மேட் பண்ணுறது இப்போ நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன் இந்த மாதிரி ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத. ஹேண்ட்மேட் சென்டு, சென்ட் எல்லாமே விரும்பாதவங்க யாருமே கிடையாதுங்க. அதில் ஹோம்மேட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக மஸ்ட்டு, சூப்பராக போகும். அது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். Next catering order, வீட்டில் இருந்தே ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுக்கோ யாருக்காவது இந்த மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி தரலாம். ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வைக்கிறாங்கன்னா அவங்க என்ன சாப்பாடு சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து இங்கே குக்கிங் தெரியுது, சூப்பராக தெரியுது அப்படின்னா அந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் அதை நம்ம பண்ணலாம். மெகந்தி மெகந்தி இப்போ வந்து ஒரு உள்ளங்கைக்கு மட்டுமே செவன் ஹண்ட்ரட் கிட்ட வாங்குறாங்க, நான் பார்த்துருக்குறேன். ஸோ அந்த அப்போ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுவே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஹேண்டுக்கு நீங்கள் போடுறீங்கனாலே அதுவே உங்களுக்கு டூ தௌசண்ட் கிட்ட வந்துடுங்க ஃபுல்லாக போடுறீங்க அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். பியூட்டிஷியன் ஒன்று நீங்கள் பார்லர் வச்சு பண்ணலாம், உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா. இல்லை அப்படி எதுவுமே இல்லைன்னா வீட்டிலையே சிம்பிளாக ஐப்ரோ த்ரெட் பண்ணுறது, சிம்பிள் ஃபேஸ் மேக்கப் பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டிலேருந்தே பண்ணலாம். ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வீட்டில் வீட்டுக்கு டிசைனுக்காகவும் நீங்கள் வந்து ஃப்ளவர் மேக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நிறைய பேர் தலைக்கே நேச்சுரல் ஃப்ளவர் வாங்குறதுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் இப்போ வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணலாம். அது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் சொல்லுவேன். ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். நெக்ஸ்ட்டு மசாலா ஐட்டம்ஸ், வீட்டுக்கு தேவையான மசாலா பொடிகள் அதை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி அது கூட நம்ம சேல் பண்ணலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், என்னென்ன சம்திங் தூள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே கூட நம்ம சேல் பண்ணலாம். டியூஷன் டியூஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்ங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இப்போ வந்து டியூஷன் தான் அனுப்புகிறாங்க. ஸோ வீட்டிலேருந்து நீங்கள் டியூஷன் எடுக்கிறீங்கன்னா அது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் நான் சொல்வேன் நான். இப்போல்லாம் அப்படி தான் எஜுகேஷன் வந்து ஒரு பிஸ்னஸாக தான் போய்க்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து டியூஷன் கூட வீட்டிலேருந்து எடுக்கலாம். ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு எடுக்கிறீங்க, ஒரு பத்து பேர் கூப்பிட்டு எடுக்கிறீங்கன்னா கூட அது கூட ஒரு நல்ல இதுதான் சொல்வேன் நான். நெக்ஸ்ட்டு ஹோம் டியூஷன், அதாவது குறிப்பிட்ட சில பேரை மட்டும் கூப்பிட்டு அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஃபேமிலிலேருந்து ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் டியூஷன் எடுக்கிறது. அதுக்குன்னு அவங்களுக்கு அமௌண்ட் எக்ஸ்ட்ராவே தருவாங்க. மந்த்லி எப்படியும் ஒவ்வொரு வீட்டுக்காரங்களை பொறுத்து தான், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் தருவாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கு டென் தௌசண்ட் தருவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ ஹோம் டியூஷன் கூட நீங்கள் வந்து எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதர் லாங்குவேஜ் டியூஷன், அதாவது ஹிந்தி தெரியாமல் இருக்கிறவங்க இல்லை மற்ற லாங்குவேஜ் தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு டியூஷன் நீங்கள் வந்து எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு இட்லி தோசை மாவு, வீட்டிலே நீங்கள் வந்து அதை அரைச்சி சேல் பண்ணலாம். இல்லை வந்து ஆஃப் கேஜி ஒன் கேஜின்னு சொல்லிட்டு அதை பேக்கெட் போட்டு அதை சேல் பண்ணலாம். இல்லை யாருக்காவது அரைச்சி தர சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அரைச்சி கொடுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். Next bride jewellery set, அதாவது எல்லாருமே மேரேஜுக்காக போயிட்டு பார்லரில் தான் போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் கூட அந்த இதை சில செட்டை ஒரு நாலஞ்சு செட்டு வாங்கி வீட்டில் வச்சுருக்குறோம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வந்து இந்த ம இது வாடகை மாதிரி கொடுத்து அதை கூட நம்ம பண்ணலாம். அது கூட ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் நான் சொல்லுவேன்.